fastag எனப்படும் சுங்கச்சீட்டு தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் நியமிக்கப்படுகிறது. இந்திய தேசிய சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளில் வாகனங்கள் செல்வதற்கு fastag பயன்படுத்தி கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இது வாகனங்களில் கண்ணாடிகளின் முன்பு ஒட்டப்படுகிறது. இந்த fastag நமது வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டு இருக்க வேண்டும். fastag அக்கவுண்டில் நாம் ரீசார்ஜ் செய்வதன் மூலம் அதிலிருந்து பணத்தை சுங்கவரித்துறையினர் எடுத்துக்கொள்வர். இது முதன் முதலில் அகமதாபாத் மும்பைக்கிடையே செயல்படுத்தப்பட்டு பின்பு நாடு முழுவதும் உள்ள பெருநகரங்களில் பயன்பாட்டுக்கு வந்தது. போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காக இது கொண்டு வரப்பட்டது. முதலில் பல சலுகைகளுடன் நடைமுறைக்கு வந்த ஒரு திட்டமாகும். இந்த ஃபாஸ்டேக்கில் கொண்டு வந்துள்ள புதிய விதிமுறைகள் என்ன? வாகன ஓட்டிகள் செய்ய வேண்டியது என்ன? முதலில் ஃபாஸ்டேக்கில் கொண்டு வரப்பட்ட நடைமுறைகளை பார்க்கலாம். டோல் பூத் அடைய 60 நிமிடங்களுக்கு முன்பு ஃபாஸ்டேக்கில் நாம் ரீசார்ஜ் செய்திருக்க வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் 2 மடங்கு அபராதம் விதிக்கப்படும். 100 ரூபாய் செலுத்த வேண்டும் என்றால் 200 ரூபாய் வசூல் செய்யப்படும். சுங்கச்சாவடி அருகில் சென்று முன்பு போல் இப்பொழுது ரீசார்ஜ் செய்ய இயலாது. fastag அக்கவுண்டில் பணம் குறைவாக இருந்தாலும் KYC புதுப்பிக்கப்படவில்லை என்றாலும் வாகனத்தின் மீது ஏதேனும் புகார் இருந்தாலும் அக்கவுண்ட் பிளாக் லிஸ்ட் செய்யப்படும். வாகன ஓட்டுநர்கள் இந்த அபராதத்தை தவிர்க்க என்ன செய்ய வேண்டும்? முதலில் fastag அக்கவுண்டில் பணம் இருப்பதை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். உங்கள் fastag வேலெட்டில் போதுமான பேலன்ஸை அடிக்கடி பராமரித்துக் கொள்ள வேண்டும். உங்களது அக்கவுண்ட் பிளாக் லிஸ்டில் இருக்கிறதா என்பதை அவ்வப்போது சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். புதிய விதிமுறைகளை கொண்டு வந்துள்ள மத்திய அரசாங்கம் fastag கணக்குகளில் பல வாகனங்கள் குறைந்த பணம் வைத்திருப்பதன் காரணமாக டோல்கேட்டில் நீண்ட நேரம் நிற்க நேரிடுகிறது. இதனால் பின்வரும் வாகன ஓட்டிகள் சிரமப்படுகின்றனர். இதனை தவிர்ப்பது மட்டுமின்றி தாமதங்களை குறைத்தல், சுங்கச்சாவடிகளை மேம்படுத்துவதற்காக இதை செய்ததாக கூறியுள்ளது.